நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Recording in progress.
இப்போது படிக்கிற குழந்தைங்க, இந்த குழந்தைங்க ஒரு சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா அப்படியே கிளாஸில் கேட்டு வந்தால் போதும், அப்படியே பதியும், சூப்பராக பதியும். அந்த கிளாஸில் கேட்குற பாடமே அது 80% மார்க் வாங்கும். எப்படி சார் இப்படி? நம்மளால் எவ்வளோதான் படித்தாலும் விடிய விடிய படிக்கிறான், ஆனால் மார்க் வரையில் முட்டை மார்க் தான் வருது. ஒரு சில குழந்தைங்க அப்படி. ஒரு சில குழந்தைங்க கற்பூர பற்றி படிக்கும் அந்த அந்த புத்தகத்தை பார்த்தா அப்படியே உள்ளுக்கு பதிஞ்சிடும். இது கிரக அமைப்பு எப்படி சார் இருக்கணும்? இப்படிப்பட்ட படிப்பு வரணும்னா எப்படி சார் இருக்கணும் அப்படின்னா, நாலாம் பாவம் தான் கல்வி குறிக்கக்கூடிய பாவகம். இப்போ நாலாம் பாவகாதிபதி லக்ன பாவகத்தில் கெடாமல், அப்படிங்க, நாலாம் பாவகாதிபதி லக்ன பாவகத்தில் கெடாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. லக்னம் தான் மூளையை குறிக்குது, லக்னம் தான் ஜாதகரை குறிக்குது, ஆத்மாவை குறிக்குது. லக்ன பாவகம் தான் ஜாதகருடைய சுய கௌரவம், தலைமை பொறுப்பு எல்லாத்தையும் குறிக்குது. அப்போது லக்ன பாவ நாலாம் பாவகாதிபதி லக்ன பாவகத்தில் பாவகிரகனுடைய சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் கெடாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. படிக்கிறது அப்படியே மனசுக்குள்ளே பதியும். அவங்க நம்பர் ஒன்றா வருவாங்க. பெரிய வந்து புத்தகத்தை வச்சுக்கிட்டே என்ன சொல்கிறது அப்படியெல்லாம் தெரிய மாட்டாங்க. அப்படியே அவங்களுக்கு படிச்சுட்டு உங்களுக்கு லைட்டாக எடுத்து பார்ப்பாங்க. அந்த குழந்தை எதை, ஒரு குழந்தை நான் என்ன சொல்கிறது, 4 விதமான கல்வி படிக்கும். இத்தனையும் எப்படிப்பா படிக்கிறான்? நம்மளால் ஒரு ஒன்று படிக்கிறத ஓட்டி விட்டுறான். அப்போது 1000 டியூஷனு, ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி நம்ம வந்து இப்போது ஸ்கூலில் வந்து நம்ம பணம் கட்டி தான் படிக்க வைக்கிறோம். அதாவது கவர்மெண்ட் நடத்தக்கூடிய பள்ளிகளுக்கு நம்ம பெரும்பாலும் அனுப்புறதில்லை. இப்போ இது நம்ம பணம் கட்டி தான் சிபிஎஸ்ஐ படிக்க வைக்கிறோம், மெட்ரிக்கில் படிக்க வைக்கிறோம். அப்புறம் அதுக்கு தனியாக டியூஷன் வேறு. எவ்வளோ நம்ம ஒரு தவறுக்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள். நம்ம பணம் கட்டி தான் ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பணம் கட்டி படிக்க அதுக்கு தனியாக ஸ்பெஷலாக டியூஷனுக்கு பணம் கட்டி மறுபடியும் படிக்க வைக்கிறோம். அப்போ என்ன நம்ம இவ்வளோ செலவு பண்ணியும் அந்த குழந்தை படிக்க மாட்டேங்குது. ஏன்? அந்த சித்தத்தில் பதியக்கூடிய பதிவு கருவி அங்கே ரிப்பேர் ஆச்சுங்களா? அப்போது ஒரு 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 படிப்பு நல்லா வரணும் அப்படின்னா நாலாம் பாவகாதிபதி லக்ன பாவத்தோடு தொடர்பு கொண்ட குழந்தைகள் நம்பர் 1 மார்க் வாங்கும். 5ல் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. 5ஆம் இடம் கெடாமல் நாலாம் பாவகம் லக்ன பாவத்தோடு தொடர்பு கொண்டு கெடாமல் இருக்கும் பொழுது நம்பர் 1 மார்க் வாங்குவாங்க. சூப்பராக படிப்பாங்க, பெரிய தலைமை பொறுப்பு பெறுவாங்க, படிப்பால் புகழும் நல்ல பெயரும் பெறுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா?